கவிதையின் தலைப்பு அப்பாவின் கையெழுத்து. வண்டுகடி பூநிற மதிப்பெண் அட்டை நீட்டி அழுக்குடன் வெயிலில் கிடந்ததால் மடமடத்து நிற்கும் பாவாடை கசக்கி நிற்பேன். கையெழுத்து வாங்கிட்டு வர சொன்னாங்க சாரு என. எதுக்குத்தா இது, என்ன போட்டிருக்காங்க? நான் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கேன்னு போட்டிருக்காங்க. ஆமாம், அதான் நமக்கு படியளக்க போகுது. கோட்டையில் பெண் பிறந்தாலும் போட்ட புள்ளி தப்பாதுன்னு எங்கிட்டு போய் இழுபட போகுதோ அங்கிட்டு வீசிட்டு ஆவுற சோழியை பாப்பியலா என கொல்லையிலிருந்து முள் நறுக்கி கொண்டு கத்தும் அம்மா. நீ கையெழுத்து போட்டால் நேரமாயிடும், இங்கு தடவுறேன் ரேக வைப்பா பரப்பேன் நான். ஏயா நான் என்ன கையெழுத்து போட தெரியாதவனா? கையெழுத்து போட்டு தான் ஓட்டு கூட போட்டேன் என பேனா பிடிப்பார் கலப்பை போல் அழுத்தி. அட்டை கிழிந்து அடி வாங்கும் பயத்தில் துடிக்கும் மனசு. உச்சி வெயிலில் சட்டென வெடிக்கும் உளுத்தனத்தாய் சடக்கன முகம் நிமிர்த்தி சந்தேகம் கேட்பார். வழிவிட்டான் மயன் சன்னாசின்னு தானத்தா போடணும் என்று. வா போட்டு புள்ளி வச்சு உன் பேரை எழுதுப்பா. அவசரத்தில் தடுமாறி மாடொன்றை தவறவிட்டு வந்து பண்ணையார் முன் பயந்தொடுங்கி நிற்கும் மேய்ப்பவராய் தாழும் அவர் குரல். அந்த ஸ்லேட்டு பலகையை எடுத்து என் பேரை எழுதுத்தா, பார்த்து பார்த்து வெரசா எழுதிடுறேன் என்பார். இதற்குத்தான் அப்பவே சொன்ன ரேகவையின்னு என திட்டியபடி நான் எழுதி வைத்த பெயரை பார்த்து பார்த்து எழுதி கொண்டிருக்கும் போது போதாமல் போய்விடும் இடம். அடுத்த கோட்டில் மடித்து எழுதவா என்பார். அழுகை வந்துவிடும் எனக்கு. அடுத்த பரீட்சைக்கு தான் அங்கே எழுதணும் என அட்டையை பறித்து கொண்டு அவர் பெயரில் குறையும் ஓரெழுத்தையோ ரெண்டெழுத்தையோ மதகில் அமர்ந்து நானே எழுதி போன தடவை மாதிரி எல்லாத்தையும் காட்டி சொல்லி சிரிக்காமல் இருக்கணுமே சுப்பிரமணிய சாரு என்று கவலையோடு நுழைவேன் வகுப்பில். அடுத்த கவிதை. இந்த கவிதையின் தலைப்பு அறுவடை காலம். அள்ளுபகல் உழைப்பவளை அடிக்க கையை நீட்டாதையா, சீக்கிரமாக சமைச்சித்தார சிடு சிடுன்னு பேசாதையா, கழுத்தை கட்டி தூங்குகிற கண்மணிக்கு ஆதரவா துணி மூட்டை தலையணைய துணையாக சேர்த்து வச்சு உங்களுக்கு முன் எழுந்து உழைப்பவளை வையாதையா, கஞ்சி கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு கதிரறுக்க போகும்போது கோழி கூட கூவுதில்ல, கொடுமையை நான் என்ன சொல்ல, கொட்டுகிற பனியில குனிஞ்சி அறுக்கையில் அடிவயிறும் நடுங்குதையா ஆரிடத்தில் இதை சொல்ல, புள்ளகுட்டி போதுமுன்னு பண்ணிக்கிட்ட ஆபரேஷன் கதிரை அள்ளி போட்டு தூக்கையில் முள்ளு போல குத்துதையா, மூச்சு விட திணறுதையா. காலையில் போகையில் கஞ்சி தண்ணி குடிச்சானோ, பள்ளிக்கூடம் போன மகன் பத்திரமா இருப்பானோ, கண்ணான அவனை எண்ணி கண்ணும் தண்ணி வடிக்குதையா. களத்தில் கட்டுடைத்து கச்சிதமாக நெல்லுதிர்த்து காத்து வரும் நேரம் பார்த்து தூத்தி முடிக்கும் முன்னே கண்ணில் விழுந்த தூச நின்னெடுக்க நேரம் எது? கொட்டி குமிஞ்ச நெல்லில் கொடுத்த கூலி வாங்கிக்கிட்டு குறுகலான வரப்பு வழி கூலி நெல்லை தூக்கிக்கிட்டு எட்டி அடி வச்சும் எட்டு மணி ஆச்சுதையா. பச்சை விறகு பத்த நேரம் ஆகுதையா, கண்ணு கலங்குதையா, கை நீட்ட நியாயம் உண்டா? உழைச்சதால உனக்கு மட்டும் உடம்பு வலி தாங்களேன்னு ஊற்றிக்கிட்டு சாராயத்தை அள்ளுபகல் உழைப்பவளை அடிக்க கையை நீட்டாதையா, சீக்கிரமாக சமைச்சு தாரேன் சிடு சிடுன்னு பேசாதையா. நீ எழுத மறுக்கும் எனதழகு என்ற கவிதை. சேறு அரித்து சிவந்திருக்கும் கருங்கால்கள், சோறு பஞ்சத்தால் சுருங்கிவிட்ட வயிறு, எண்ணெய் தடவு என எப்போதும் முடி பறக்கும், இரு விழிகள் சாப்பிடு என குழிக்குள் விழுந்திருக்கும், கண்ண குழியல்ல கண்ணமே குழியாய் பல்லோடு பதிந்திருக்கும், கருத்த உதடுகள் வாய்ப்புண்ணாய் வெடித்திருக்கும், கவர்ச்சிக்கு அல்ல இல்லாத காரணத்தால் சட்டை கிழிந்திருக்கும், இழுத்து போர்த்த எண்ணி சேலையும் தோற்றிருக்கும், வீட்டிற்குள் வெயில் அடிக்கும், வெந்து மணந்தவிக்கும், பிள்ளை அழுதிருக்கும், பேச்சற்று வாய்தவிக்கும், சொல்ல முடியாத சோகத்தால் கண்கள் சக்தியற்று நீர்வடிக்கும். எனது அழகுகள் எல்லாம் இதுவரை தெரிந்ததில்லை உன் எழுத்து விழிகளுக்கு, என் வாழ்க்கைக்குள் வந்ததில்லை உனது கேமராக்கள். குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் அழகி போட்டிகள் நடத்தி என்னை பழித்து காட்டாமல் இருக்கக்கூட நினைப்பதில்லை நீங்கள். நன்றி, வணக்கம்.